பாண்டிச்சேரி இந்தியாவோட லிட்டில் பிரான்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஊரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பீச்சு காத்து, ரெஸ்ட்ரோ பாரு, திரும்புற பக்கம் எல்லாமே மதுக்கடை. அது மட்டும் இல்லாம போட்டோ ஷூட்டுக்கு பேர் போன புதுச்சேரியோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாமா? அஞ்சு நிமிஷம் பெய்யுற மழைக்கே ஆறு மாதிரி தேங்கி நிக்கிற தண்ணி, ட்ரையே ஆகாத டிரைனேஜ், உடஞ்சு விழுகிற நிலைமையில இருக்கிற பேனர், பெரிய போர்டு வச்சாலும் பாட்டிலும் டம்ளரும் குப்பையுமா கிடக்கிற ரீல்ஸ்ல வராத கடற்கரை, மழையிலையும் வேலை செய்யற தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை கூட தராத அரசாங்கம். இங்கதான் இப்படி இருக்குன்னு சிஎம் ஐயா வீட்டு பக்கம் வந்து பார்த்தா அங்க அதை விட மோசமா இருக்கு. இந்த ஆளும் அரசாங்கம் பொய்யான வாக்குறுதிகளை தருவதிலும் டாஸ்மார்க் மற்றும் ரெஸ்ட்ரோ பார்களை திறப்பதிலும் நாட்டு தலைவர்களின் சிலைகளை மறைத்து பிளெக்ஸ் வைப்பதிலும் மட்டுமே கவனத்துடன் இருக்கின்றது. மக்களை பற்றி கவலை கொள்ளாத ஆளும் அரசை தவிர்ப்போம், மாறுவோம், மாற்றத்தை காணுவோம்.